Hi friends, நான் உங்கள் அஜித்குமார். நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், ஓட்டு போடுறப்ப பார்த்துருப்போம், கடைசியில் வந்து ஒரு இளஞ்சிவப்பு கலரில் இன்ட்டு அப்படின்னு ஒரு மார்க் பண்ணி ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனுக்கு பேர் தான் NOTA, none of this above அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், இந்த தொகுதியில் மேற்க இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர் எனக்கு எதுவும் பிடிக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம அந்த பட்டனில் ஓட்டு போடுறதுக்கு அர்த்தம். இது ஸ்டார்டிங்கில் எப்படி வந்துச்சு அப்படின்னா, முந்தைய காலகட்டத்தில் இந்த மாதிரி ஓட்டு போட போகிறோம், அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரியிடம் வந்து 17A அப்படின்னு சொல்லி ஒரு படிவத்தை நம்ம வாங்குகிறோம். அது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் 49 விதியின்படி அந்த படிவத்தை அவங்க கொடுக்குறாங்க. அந்த படிவத்தை வாங்கின பின்னாடி எனக்கு எந்த ஒரு இதுவும் பிடிக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம கையெழுத்தோ கையநாட்டோ இட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்றோம். இதுதான் நோட்டாவாக முன்னாடி காலத்தில் இருந்துச்சு. ஆனால் அரசியல்வாதிகள் வந்து அதை வந்து அவங்களுக்கு சரியாக செலுத்த விடாமல் கட்டாயப்படுத்தி ஓட்டு போட வச்சுட்டு இருக்கா ஒரு இஷ்யூ அலைன்ஸ் ஆகி அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த கேஸ் போகுது. 2013 செப்டம்பர் 27ஆம் தேதி வந்து அவங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னா, இவிஎம் மிஷினில் வந்து கடைசி பட்டனை வந்து இளஞ்சிவப்பு நேரத்தில் இன்ட்டு குறியிட்டு ஒரு பட்டன் வெளியிடணும், அதுதான் நோட்டா அப்படின்னு சொல்லி ஒரு அறிமுகம் பாருங்க. அதன் பின்னாடி தான் இந்தியாவில் வந்து நோட்டான்ற ஒரு விஷயத்த நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இந்த நோட்டாவுக்கு ஓட்டு போடுறதுனால என்ன பெரிய பலன் அளிக்க போகுது அப்படின்னு கேட்டால் எந்த விதமான பலனும் கிடையாது. ஏன்னா நோட்டான்றது நம்மளுடைய பேச்சுரிமை எப்படி இருக்கோ அது மாதிரி நம்மளுடைய ஓட்டு உரிமையை வந்து செலுத்தலாமே தவிர அதுக்கு எந்த ஒரு பலனும் இருக்காது. எக்ஸாம்பிளாக ஒரு 1000 ஓட்டு இருக்குது அப்படின்னா 990 ஓட்டு நோட்டாக்கு விழுந்தாலுமே கூட, ஆனால் மீதி இப்படி அந்த 10 ஓட்டில் யார் வேட்பாளர் அதிக ஓட்டு பெறுறாங்களோ அவங்க தான் வெற்றி பெற்றதாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. நம்ம எல்லாருமே நினச்சிட்ருப்போம், நோட்டா வெற்றி பெற்றுச்சா வந்து மறு தேர்தலோ அல்லது குடியரசுத் தலைவரின் கீழ் ஆட்சியோ வருது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சமூகத்தில் வந்து ஒரு வதந்தி கிளம்பிட்டுருக்கு. இந்த பொய்யான தகவல் வந்து ஈஸியாக போய் சேர்ந்துருது, உண்மையான தகவல் யாருக்கும் போய் சேர்றது இல்லை. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து நோட்டாக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு டேக் பண்ணி நோட்டாக்கு ஓட்டு போடாத அப்படின்ற விஷயத்த ஷேர் பண்ணிடுங்க. நோட்டாக்கு ஓட்டு போடுறது செல்லாத ஓட்டுக்கு ஈக்குவல் அப்படின்றது தான் உண்மை. ஸோ கண்டிப்பாக ஓட்டு போடுங்க, நோட்டாக்கு ஓட்டு போடாதீங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு சுயேட்சை வேட்பாளர் கூட ஓட்டு போடுங்க, அது உங்களுடைய விருப்பம். நோட்டாக்கு சொல்லுவோம். டாட்டா, thank you friend.